Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று ஆடி பௌர்ணமினால் நாங்கள் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். எங்கள் கோயில் எப்போயுமே திங்கள் வெள்ளி மட்டும்தான் திறப்பாங்க. இது எங்கே இருக்குன்னா திருச்சி ஓமாந்தூரில் இருக்குது. அன்னகாமாட்சி எங்கள் குலதெய்வ பேர். இன்னொன்று பெரியண்ண சுவாமி. இது வந்து அன்னகாமாட்சி. இங்கே எல்லாமே தீப ஒளி தான் வந்து ஜோதியை தான் வழிபடுவாங்க. இதுக்கு சிலை கிடையாது, இங்கே ஜோதி வழிபாடு தான். இதுதான் வந்து மூலஸ்தானம், அன்னகாமாட்சியோட மூலஸ்தானம். அதனால் இந்த ஆடி பௌர்ணமினால் நல்ல கூட்டம். எப்போவுமே திங்கள் வெள்ளி மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இது வந்து பெரியண்ண சுவாமி அந்த கோயில் வந்து அதுக்கு பின்னாடியே இருக்கும். அதோட ஜாயிண்ட் தான், ரொம்ப பெரிய இடம் இது. அதுக்கப்புறம் இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல் இருக்கும். அந்த வேல் எடுத்து நம்ம மனசில் ஏதாவது ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படின்னா அந்த வேல் எடுத்து நம்ம மூணு முறை அந்த கோயிலை சுற்றி வந்தோம் அப்படின்னா நம்ம நினச்சது நடக்குன்றது ஒரு ஐதீகம். எல்லாத்துக்கும் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அங்கே இருக்கிற வேல் எடுத்து எல்லாரும் மனசில் ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா இந்த வேல் எடுத்து அந்த பெரியண்ண சுவாமி சன்னதியை மூணு தடவை சுற்றி வருவாங்க. சுற்றி வந்தாங்கன்னா அவங்க நினச்ச காரியம் கூடிய சீக்கிரமே நிறைவேறும். க இது நிறையா நடந்திருக்கு. மாதிரி இங்கே இருக்கிற கோயில் பூசாரி குறி சொல்லுவாங்க. நேற்று ஆடி பௌர்ணமி அப்படின்றனால நேற்று மத்தியானத்துக்கு மேலே தான் சொல்வேன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் குறி வந்து கேட்கல. இங்கே சாமி மட்டும் கும்பிட்டுட்டு இந்த வேல் எடுத்து என் ஹஸ்பண்ட் வந்து வேண்டுதல் பண்ணாங்க. ஸோ அதை மட்டும் முடிச்சுட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே கோயில் இடம்தான். ரொம்ப பெரிய இடமா இருக்கும் இந்த கோயில். பதினெட்டு வகை ஜாதிக்காரவங்க வந்து இங்கே வழிபடுற கோயில். ஸோ ரொம்பவே பெருசாக இருக்கும். திங்கள் வெள்ளி மட்டும்தான் இது ஓப்பனாக இருக்கும். இது ரொம்ப விசேஷமான கோயில். அன்றைக்கி வந்து மொட்டை எடுக்கிறவங்க, காது குத்துறவங்க எல்லாமே அன்னைக்கு தான் வந்து மொட்டை எடுப்பாங்க. திங்கள் வெள்ளி தான் மொட்டை எடுப்பாங்க. நேற்று ஆடி பௌர்ணமினால் கொஞ்சம் கூட்டமாகவும் இருந்தது. அப்புறம் நாங்கள் முடிச்சுட்டு போன இடம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா விராலிமலை. இது வந்து போகிற வழியில தான் இருக்குது. திருச்சி போகிற ரூட்டில் தான் இருக்குது. விராலிமலை தாண்டி தான் எங்கள் கோயிலுக்கு போகணும். ஸோ வரும்போது விராலிமலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா விராலிமலை தான். இது வந்து பதினெட்டு படி இருக்கும். இது வந்து எனக்கு ஃபீல் ஆனது வந்து குன்றக்குடியில் இருக்கிற முருகன் மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இதுதான் வந்து நடக்கிற பாதை. இங்கே கீழேருந்து நம்ம நடந்து போகலாம். பட் மேலே வரைக்கும் கார் போகிறதுக்கு வழி இருக்குது. ஸோ நாங்கள் வந்து மேலே காரில் போயிருந்தனால நாங்கள் மேலே வரைக்கும் காரில் போனோம். இந்த இடத்த பார்க்கும்போது நம்ம அழகர் பழமுதிர்ச்சோலை வந்து அழகர் கோயில் பழமுதிர்ச்சோலையில் இருக்கிற ஃபீலிங் இருந்தது. இந்த மலையில் ஏறும்போது ஒரு ஒரு ரெண்டு ரவுண்டு தான் இருக்கும் இந்த மலை. அதுக்கப்புறம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது படி தான் வந்து ஏறுற மாதிரி இருக்கும். கீழேருந்து நூறு படிக்கு மேலே இருக்கும். இது வந்து முப்பதுலேருந்து ஐம்பது படி தான். இது வந்து சன்னிதானத்துக்குள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு கிடையாது. ஸோ வெளியே மட்டும்தான் வீடியோ எடுத்தோம். இந்த முருகர் பார்த்தீங்கன்னா ஆறு முகம் கொண்ட முருகன் தான் இருக்கார். இந்த முருகன் வந்து ஆறு முகன், ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த இந்த ஏரியாலாம் பார்க்கும்போது குன்றக்குடியில் முருகன் கோயில் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.